கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபையாய் இந்த நாளை தேவன் காண செய்திருக்கிறார். கர்த்தர் வேண்டிய கிருபைகளை தந்து நடத்துவாராக. ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான வார்த்தை. கொடுமையானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கும்போது, இந்த நாட்களிலே பெருவெள்ளம் வரும்போது என்ன உண்டாகும் என்பதை நாம் பார்க்கிறோம், கேட்கிறோம். சிறிதாக ஆரம்பித்த மழை சாரல் அது தொடர்ந்து பெய்ய ஆரம்பித்து கனமழையாகி வெள்ளம் பெருக்கெடுத்து எத்தனை பெரிய பாதிப்புகள், எத்தனை மதில்கள் இடிந்தது, எத்தனை வீடுகள் சேதமடைந்தது. இந்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது யாராலும் நிற்க முடியவில்லை. எத்தனை பேர் அடித்து செல்லப்பட்டார்கள். இது எல்லாமே நாம் இந்த நாட்களிலே கேள்விப்பட்டோம், பார்த்தோம். இங்கே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடையவர்கள் காணப்படும் போது, ஏழைகள் ஒடுக்கப்படும் போது, நெருக்கப்படும் போது கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருப்பாராம்? பலனாயிருப்பார், திடனாயிருப்பார், அடைக்கலமாயிருப்பார், நிழலாயிருப்பார். எவ்வளவு நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஆமென். பொதுவாகவே நம்மிடத்தில் உள்ளதை வைத்துதான் உலகம் நம்மை மதிப்பிடும். நம்மிடத்தில் என்ன இருக்கிறது, ஏதாவது நம்மிடத்திலிருந்து அவர்களுக்கு பிரயோஜனமானது ஒன்று இருக்கிறதா என்பதை பார்த்துதான் அநேகர் நம்மிடத்தில் நெருங்கி பழகுவார்கள்.
நம்மால் அவர்களுக்கு ஒன்றும் ஆகாது, நம்மிடத்தில் அவர்களுக்கு வேண்டிய ஒன்றுமே இல்லை என தெரிந்தால் நாம் நெருக்கப்படுகிற போதோ ஒடுக்கப்படுகிற போதும் நம்மை விசாரிக்க கூட மாட்டார்கள். ஆனால் பரலோக தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நிகர் அவர் மாத்திரமே. வல்லமையிலும் அதிகாரத்திலும் மகத்துவத்திலும் மகிமையிலும் மாத்திரமல்ல, அன்பு கூறுவதிலும் அவருக்கு நிகர் அவர் மாத்திரமே. ஏழைக்கு பலனாயிருக்கிறவர், நெருக்கப்படுகிறவனுக்கு திடனாயிருக்கிறவர், அடைக்கலமும் நிழலுமாயிருக்கிறவர். அவரிடத்துல யாருக்கும் வரலாம். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், பெருவெள்ளம் மோதி அடிப்பதை போல வாழ்க்கையில பிரச்சனையோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, கவலையோடு இந்த நேரத்தில் யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்களோடு கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லி பேசி திடப்படுத்துகிறார். கர்த்தர் உண்டு, கவலையே, கர்த்தர் பார்த்து கொள்வார். பத்து சகோதரர்கள் பெருவெள்ளம் மதிலை மோதி அடிப்பது போல யோசேப்பை நெருக்கினார்கள். ஒருவரிடத்திலிருந்தும் அவனால் தப்ப முடியவில்லை. எல்லாருக்கும் இளையவன். இன்னும் சொல்ல வேண்டுமானால் அந்த பத்து பேரும் யோசேப்பை விட பலவான்கள். யோசேப்பு அந்த பத்து பேரை விட நல்லவன். ஆனால் அந்த பத்து பேரும் யோசேப்பை விட பலவான்கள். ஆமென். பத்து பேரும் சூழ்ந்தார்கள். பத்து பேரும் பெருவெள்ளம் மோதி அடிப்பதை போல் அவன் வாழ்க்கையில பிரச்சனையை கொண்டு வந்தார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், கூட இருந்து பாதுகாத்தார். அவனுக்கு பலனாயிருந்தார், திடனாயிருந்தார், அடைக்கலமாயிருந்தார், நிழலாயிருந்தார். கூட இருந்து என்ன செய்யணும்னு நினைத்தாரோ அதை சொப்பனத்திலே சொன்னார். சொன்னதை வேளை வந்தபோது செய்தார். ஏழையாயிருக்கிறேனே, நெருக்கப்படுகிறேனே, யாரும் இல்லாதிருக்கிறேனே என்ற வேதனையோடு இதை கேட்கிறீங்களா? கர்த்தர் இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கும் போதே இயேசுவே என்று கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு பலனும் திடனும் அடைக்கலமும் நிழலுமாய் இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, ஏழைகளின் பலனே, எளியவரின் திடனே, எங்கள் புகலிடமே, எங்கள் மறைவிடமே, நன்றியோடு துதிக்கிறோம். நீர் இருக்கிறீர். எதை குறித்தும் கவலைப்பட நீர் விடமாட்டீர். நீர் பார்த்து கொள்வீர், நீர் நடத்துவீர். உடைய பிள்ளைகளை அப்படியே பலப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.